ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, எமோஷனலாக, ரொமான்ஸாக, காமெடி கலாட்டாவாக, த்ரில்லராக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். எத்தனை டைட்டில் சொன்னாலும் அது கம்மி தான். அந்த அளவுக்கு ஸ்டோரியை செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இதுக்கடையில் பார்த்தோம் அப்படின்னா Nee Naan Kaadhal முடிய போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிற தகவல் வந்து தொடர்ந்து எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்கீங்க. நானுமே ரொம்ப குழப்பமாக தான் இருக்கேன். இப்போ தான் ஸ்டோரியே ஆரம்பிக்கிறாங்க, அதுக்குள்ளார எப்படி முடிக்க முடியும்? அப்படிலாம் முடிக்கிறதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பே இல்லை. தெலுங்கு வெர்ஷனோட கம்பேர் பண்ணும்போது இன்னும் நமக்கு கிட்டத்தட்ட பார்த்தா முந்நூறு எபிசோடுக்கு மேலே இருக்குது. அதனால் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம்லாம் முடிக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி பார்த்தோம் அப்படின்னா குக்கு வித் கோமாளியாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாவது விஜய் டிவியில் முக்கியமான ஷோஸ் ஏதாவது ரியாலிட்டி ஷோ வருது அப்படின்னா தான் முடிப்பாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தோம்னா நல்லா ஓடுற சீரியலை முடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் கண்டிப்பாக கண்டினியூ ஆகும் அப்படிங்கிற டவுட்டே இல்லை. எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். நம்ம ராகவ் வந்து இவ்வளோ சூப்பரான காதல் மன்னனா அப்படிங்கிறது இன்றைக்கான எபிசோட் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. அதுவும் ராகவ் வந்து அபிகிட்ட இன்றைக்கி ரொமான்ஸ் பண்ணதெல்லாம் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுங்க. அதெல்லாம் பேசுறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூச்சமாகவே இருந்துச்சு. அதனால தான் நான் எதுவும் வெளிப்படையாக பேசல, மன்னிச்சிங்க. அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக பேசினார். எனக்கு கூச்சமாக இருந்ததுனால தான் அப்படியே சும்மா மே மேம்போக்காக சொல்லிட்டேன். ராகவ் வந்து அபிகிட்ட அவ்வளோ சூப்பராக ரொமான்ஸ் பண்ணார். அபியும் செம்மையாக வந்து க்யூட்டாக போய் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னா மென்டல் முரளியை வந்து அபி இன்னைக்கான எபிசோடில் அப்படியே கதற விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். வாயை மூடுறா, வேலையை படுறா அப்படின்ட்டாங்க. முரளியால் அதெல்லாம் பொறுத்துக்கவே முடியல. நாளைக்கான எபிசோடில் என்ன அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்தது தான். நம்ம க்யூட் மாம் வந்து அஞ்சலிக்கு வளைகாப்பு செய்கிறதுக்காக அந்த டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டியும் வந்து ரொம்ப கிராண்டாக கொண்டாடணுன்ட்டாங்க. மென்டல் முரளியும் விஷ பாட்டில் அது அவங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தோம் அப்படின்னா சுந்தரியும் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, குழந்தையும் பிறக்காதுன்னு சொன்னாங்க. அப்போ அடுத்தடுத்து பார்த்தோம்னா அதிரடி ஸ்டோரி ஸ்டார்ட் ஆக போகுது. எனக்கு என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா ராகவ் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டி விட்டு பாவம் நம்ம ராகவ் வந்து ஏதாவது அந்த அதாவது தெலுங்கு வருஷனில் நடக்க முடியாமல் வீல் சேர்லலாம் உட்காந்து போகிற மாதிரியும் அபி பார்த்துக்கிற மாதிரிலாம் இருந்துச்சுல்ல, அந்த மாதிரிலாம் கொண்டு வராமல் இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேர்த்தையும் சந்தோஷமாக பார்த்துட்டு அந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டை பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் அந்த ஸ்டோரியெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு எப்படி தெலுங்கு வெர்ஷன்லேருந்து தமிழில் டிஃப்ரெண்ட்டாக இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்களோ அதே மாதிரி கொண்டு போனாங்கன்னா ரொம்ப சூப்பராக தான் இருக்கும். எது எப்படி பார்த்தாலும் இன்றைக்கான ரொமான்ஸ் வந்து வேறு லெவல் இன்ட்ரெஸ்டிங் அப்படின்னே சொல்லலாம். நான் காலையிலே சொல்லணும்னு நினச்சேன். எனக்கு ஒரு சில விஷயம்லாம் பேசுறதுக்கு கூச்சமாக இருந்தனால வெளிப்படையாக என்னால் பேச முடியலையா. ஆனாலும் நான் பார்த்து செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க இன்றைக்கான எபிசோட்லாம். ராகவ் என்னங்க இப்படி வந்து காதல் பண்ணுறாரு, செம்மையாக பண்ணுறாரு. சும்மா அபியும் செம்மையாக வந்து அவங்க கூட ரொமான்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தடுத்து இருக்கக்கூடிய எபிசோட் வந்து இந்த மாதிரி சூப்பராகவே இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். எமோஷனலை கொண்டு வந்து கண்ணு கசக்க விட்டு அழுவ வச்சுட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதே நேரத்தில் கண்டிப்பாக அவ்வளோ சீக்கிரம் சீரியல் முடிக்க மாட்டாங்க. நான் இப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச தகவலை வச்சு நான் சேகரித்து பார்க்கும்போது ஸ்டோரி இனிமேல் சூப்பராக இருக்கும்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர முடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல. அதனால் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இது சம்மந்தமாக பேசலாம், ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.